يا
இதுதான் யதார்த்தம். அது அப்படிதான் சொல்லியிருக்கிறான். ஆனா அதை மறுத்தாங்க. அதே போல பாருங்க, அவங்க வந்து தவறாக எழுதியிருக்கிறாங்க, பிதாத்தை செய்யறாங்க, தப்பு தப்பா பண்ணிருக்காங்கிறது இன்னொரு விஷயத்தை சொல்றோம். என்னன்னு கேட்டா, அவங்களோட ஒரு கொள்கை இருக்குங்க, சலாம் யாருக்கு வேண்டுமானாலும் சொல்லலாம் அப்படின்னு. காவிர்களுக்கும் சலாம் சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. நம்ம சொல்றோம் இல்லையே, குர்ஆன்ல வஸ்ஸலாமு அலா மனித்தபால் ஹுதா, யார் நேர்வழி பின்பற்றாங்களோ அவங்களுக்கு தான் சலாம்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிர்குலிஸ் மன்னருக்கு கடிதம் எழுதுறாங்க, அதுல அஸ்ஸலாமு அலா மனித்தபால் ஹுதா அப்படின்னு எழுதுறாங்க. நேர்வழியை யார் பின்பற்றுகிறாரோ அவருக்கு தான் சலாம் என்று எழுதுறாங்க. புகார்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. எல்லாருக்கும் சலாம் சொல்லாங்கன்னா ஹெர்குலிஸ் மன்னர் கடிதத்திலே அஸ்ஸலாமு அலைக்கும் எழுதியிருக்கிறாங்க. ஏன் எப்படி எழுதணும்? அதே போல நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, லா தப்தவுல் யஹூத வலா நஸாரா பிஸ்ஸலாமி, நீ யஹூத நஸாராக்களுக்கு நீங்க முந்தி சலாம் சொல்லாதீங்க. புகார் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதெல்லாம் எடுத்து காமிச்சோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆ நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கூட்டத்துக்கு வந்தாங்க, அங்க முஸ்லிம்களும் இருந்தாங்க, மற்றவங்களும் இருந்தாங்க, சலாம் சொன்னாங்க. ஆமா, அது அதை தான் நாங்களும் ஒப்புக்கொள்றோமே. ஒரு கூட்டத்துல நம்ம பேசுறோம், முஸ்லிம்களும் இருக்கிறாங்க, மாற்று சமயத்து சகோதரர் இருக்கிறாங்க, அங்க சலாம் சொல்லலாமா? சொல்லலாம். என்ன ஆதாரம்? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரு சமூகத்தார் இருக்கிற சபைக்கு வந்த போது சலாம் கூறினார்கள். அப்ப அந்த சலாம் முஸ்லிம்களுக்கு போய் சேர்ந்துரும். அதுக்கு தானே அந்த ஆதாரம். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஹூத நஸாராக்களுக்கு முந்தி சலாம் சொன்னாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல, இப்ப அவங்களே அதுக்கு முரணா நடந்தாங்களா? காபிர்களுக்கு சலாம் சொன்னாங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுக்கு அவங்களே மாற்றமா நடந்தாங்களா? ஆகும். மார்க்கத்திலே இல்லாத எந்த அளவுக்கு தெரியுமா? பொறுமையில பொறுமைங்க. தீபாவளி பண்டத்தை சாப்பிடலாம், பொங்கல் பண்டத்தை சாப்பிடலாம், ஓணம் பண்டிகை சாப்பாடை சாப்பிடலாம், கோயிலை பார்க்க போகலாம், எல்லாம் நடத்துறதா பாட்டிகள் தான். சரதாச செய்ய சொன்னதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுல என்ன தப்பு இருக்குது? அப்ப இந்த மக்கள் அப்பதான் நம்ம கேட்டோம், அப்போ ஃபாத்திஹா ஓதுனா குர்ஆன் ஓதுனா அந்த சாப்பாடு சாப்பிடக்கூடாதுங்கிறீங்க. தீபாவளி பண்டிகைக்கு பூஜை செய்யப்பட்ட அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதாவது அந்த எது எந்த தட்டுல உணவு வச்சு பூஜை செய்யப்படுதோ அது கூடாது. மற்ற சாப்பாடு வீட்டுக்குள்ள அண்டாவில சமைச்சு வச்சிருப்பாங்க, அது கூடும். எது பூஜை வச்சாங்களோ அதான் கூடாது வழக்கம் கொடுக்குறாங்க. நான் கேட்டேன், என்னங்க ஃபாத்தியா ஓதுவதற்காக வேண்டி ஒரு தட்டுல வச்சா அதையும் சாப்பிடக்கூடாது, சமைச்சு வச்சா அந்த அண்டாவில இருக்கிறது சாப்பிடக்கூடாதுங்கிறீங்க. குர்ஆன் ஓதுனாக்கா நீங்க இந்த பண்டிகைக்கு ஓணம் பண்டிகை தீபாவளி பண்டிகைக்கெல்லாம் அண்ணா போல பத்திரம் கொடுக்குறீங்க. எங்க கூட்டி போறது இந்த சமுதாய மக்களை? குர்ஆன் ஓதப்பட்டது கூடாதுங்கிறீங்க, பூஜை செய்யப்பட்டதுக்கு சமைச்சா கூடுங்கிறீங்க.
இப்படி எல்லாம் பல்வேறு வினாக்களை அவர்களுக்கு மத்திய நம்ம வச்சோம். அறியாமல் இருக்கணும், அதான் முக்கியம். அவங்க வந்து தெரியல, வம்பு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. குர்ஆன் ஹதீஸ் எனக்கு புரியும் புரியும் நினைச்சிட்டு இருக்காங்க, புரியாது. அதான் நான் சொல்றேன், பல பேர்ட்ட நான் சொல்லி காட்டுறது. இந்த டிரான்ஸ்லேஷன் இருக்குல்ல, தமிழ் தர்ஜமா, அதை அடைப்பு குறின்னு போட்டிருப்பாங்க ஒரு விளக்கு. அதை எடுத்துட்டா கூட புரிய முடியாது. எத்தனை பேர் அடைப்புக்குறியில் உள்ள வாசகத்தை எடுத்துட்டு வாசிங்க, உடனே என்ன குர்ஆன் புரியாதுங்கிறீங்க, லாலிக்கல் கிதாபு லாரி பப்பி, அந்த வேதம் அதுல சந்தேகம் இல்லை, இது புரியாதா அப்படிங்கிறது. அப்படி அது புரியாது நம்ம சொன்னோம்னா புரிய முடிய இடங்களும் உண்டு, புரியாத இடங்களும் உண்டு. மற்றவங்க சொல்லி தந்தாதான் புரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குது. இதைத்தான் நம்ம சொல்ல வரோம் யதார்த்தம். அதனால ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்குமே புரியாதுன்னு சொல்ல வரல. எத்தனை இடம் நம்ம படிச்சாலும் புரியத்தான் செய்யும். ஆனா எத்தனை இடங்கள் புரிய படித்தா நமக்கு புரியாது, பிறகு சொல்லித்தான் தரணும். இல்ல சாதாரண மக்களுக்கு இல்ல, மகா ஆன்சார்கள் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அறிவு. ஆனா அறியாம இருக்கும்னு தெரியாம இருக்கிறாங்க. இதுதான் நமக்கு வருத்தமா இருக்கு. ஒரு வீட்டுல ஒரு ஆள் டிவி வாங்காம இருந்தாரு. அவர் வீட்டுக்கு நண்பர் போனாரு. என்னங்க டிவியே வாங்கல, என்ன விஷயம்? அவர் சொன்னாரு, நம்ம டிவியில வாங்கினா பசங்க இதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, படிப்பு கெட்டு போகும்ல, அதனாலதான் நான் வாங்கலைன்னு. இப்ப இவர் கேட்டாரு, இப்ப உங்க பசங்க எல்லாம் இப்ப எங்கங்க பக்கத்து வீட்டுல டிவி பார்த்துட்டு இருக்கலாம் அப்படிங்கிறாரு. அதுக்கு நீனே வாங்கிருக்கலாம் உங்க வீட்டுல. இந்த வாசம் தான் இருந்துட்டு இருக்கு. இன்னொரு ஆள் வீட்டுல வந்து திருடு போச்சு. என்ன நடந்ததுன்னா, எல்லாம் டிவி பார்த்துட்டு இருந்தாங்க, எல்லாம் சீரியல், எல்லாரும் நைச்சிக்கிட்டு இருந்தா வீட்டுல உள்ள எல்லாரும். இந்த நேரம் பார்த்து திருடாங்கன்னா வீட்டுல உள்ள எல்லாரும் எடுத்து வெளியே போயிட்டோம். இந்த ஆள் போலீஸ் ஸ்டேஷன் போய் ரிப்போர்ட் கொடுக்குறாரு, நாங்கெல்லாம் டிவி பார்த்துட்டு இருந்தோம், எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டோம், இது வரைக்கும் கரெக்ட் தான், அதுக்கு மேலே கொஞ்சம் சொல்றோம், இங்கதான் நம்மளால புரிய முடியல. அதுக்கு மேல அந்த ஆள் சொல்றாரு போலீஸ்ட, நல்ல வேலை சார் நாங்க டிவி பார்த்துட்டு இருந்தோம், இல்லைன்னா டிவி தூக்கிட்டு போயிருக்கோம் அப்படிங்கிறாங்க. இப்படித்தான் அறியாமை இருக்கிறது. இந்த அறியாமையில தான் வாழ இருக்கிறாங்க. குர்ஆன் அப்படின்னா என்னன்னு புரியாம எல்லாம் புரியும் புரிகிறது. இன்னொரு பாயிண்ட் கேட்கணும், நீங்க அல்லா அல்லாதவங்க மேல சத்தியம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிறது மூணு தினம் குறை சொல்றதுன்னா அதான் சொல்றது. நபி நாம் சல்லல்லாஹு சொல்லியிருக்க வணக்கம்ங்கிற அடிப்படையில அல்லாஹ் கொண்டு மேல சத்தியம் செய்யறது பிரச்சனை கிடையாது. ஏன்னா இந்த கேள்வி நம்மகிட்ட இருக்குது, இமாமும் சொல்லி தந்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் நான் சொல்வது உண்மை அப்படிங்கிற அடிப்படையில நம்ம அல்லா அல்லாஹ் மேல சத்தியம் செய்யலாம். அந்த அரபு மொழி, அதாவது இலக்கண பிரகாரம், அரபி மொழியினுடைய வழக்கு பிரகாரம் அரபி மக்கள் இப்படி யூஸ் பண்ணுவாங்க. நான் சொல்றது உண்மை அப்படிங்கிறத கவனத்தில் கொண்டு அல்லாங்கிற வார்த்தை கொண்டு கொண்டு மற்றவங்க சத்தியம் செய்வாங்க. இது சத்தியமாக கருதப்படாத மார்க்கத்துல நபி நம்ம செல்லதாசம் அப்படி செஞ்சு இருக்கிறாங்க. இப்ப நம்ம கேட்டோம், வாங்க எப்படி இமாம்கள் வரைக்கும் எல்லாமே கூடாது திரும்பிங்கிறீங்கல்ல, அல்லாஹ் அல்லாதை கொண்டு சத்தியம் செஞ்சா ஷிர்கு அப்படின்னு ஒரு ஹதீஸ் வந்திருக்குதுல்ல. சரி, இதே நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு தோழர் வருகிறார். அந்த தோழர் கேட்கிறாங்க ஸல்லல்லாஹு அவர்கள்ட்ட, யாரும் சொல்லலா ஐயு சதகத்தி அஅஸமு அஜ்ரன், எந்த தர்மம் அதிக நன்மையை பெற்று தரும்? இப்ப நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வ அபீக, உன் தந்தை மீது ஆணையிட்டு கூறுகிறேன், நீ நல்ல நிலையில் இருக்கும் போது நீ தர்மம் செய்தால் அது அதிக நன்மையை பெற்று தரும் அப்படிங்கிறார். இது முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டது. எங்க இமாம்கள் விளக்கம் இல்லாமல் உங்களா புரிய முடிகிறீங்கல்ல, அந்த அல்லாஹ்வை கொண்டு சத்தியம் செஞ்சாக்கா அது கூடாதுதானே. இப்ப நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தோழருடைய தந்தை மீது ஆணையிட்டு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க, முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டது. என்ன விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல முடிஞ்சா சொல்ல முடியுமா? வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ரின், அதுல பத்து இரவுகளின் மீது சத்தியமாக இருக்குது. நான் கேட்டேன், எங்க இமாம் உதவி இல்லாம கூட புரிய முடியுங்கல்ல, பத்து இரவுகள் எந்த இரவுகள் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல முடிஞ்சா முடியுமா? முடியாது. கடை என்ன சொன்னாங்க, பத்து இரவுண்டு வளர்ந்ததுல அது போதும் அப்படின்ட்டாங்க. அப்பயே எல்லாம் பத்து சொன்னா இரவுன்னு சொல்லியிருப்பாங்க. இன்னொரு இடத்துல சொல்றாங்க, வல்ல இது இரவு சத்தியமாகறான்னு முடிஞ்சு போச்சுல. அதான் ஒன்பதையும் சொன்னாங்க, பதினொன்னையும் சொன்னாங்க, பத்துண்டாங்க அர்த்தம் இருக்கும்ல. அல்லாஹ் ஒரு வார்த்தை யூஸ் பண்ணாங்கன்னா அர்த்தம் பண்ணாம யூஸ் பண்ணுவான். தெரியாதுன்னு சொல்றதை விட்டுவிட்டு பத்துன்னு மட்டும் வளர்ந்ததுல, அப்ப பத்துன்னு சொல்லவே தேவையில்லையே, ஒன்பது இரவு சத்தியமா சொல்லியிருக்கலாம், ஏன் பத்துன்னு சொன்னா? இப்படித்தாங்க அறியாமல் இருக்கிறார்கள். எத்தனை விஷயங்கள் அல்லாஹ் விஷயத்துல அப்படித்தானே மாத்தி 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 சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அல்லாஹ் வந்து அர்ஷில உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னாங்க. ஏங்க கொடுக்குற அறியாமையில் இருக்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம். அல்லாஹ் அர்ஷில வைக்கிறீங்களே, அப்ப அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், வயஹ்மிலு அர்ஷ ரப்பிக ஃபௌகஹும் யௌமைதின் சமானியா, எட்டு மலக்குகள் உங்க ரப்பனுடைய அரிசி சுமப்பார்கள். குர்ஆன்ல வருது. நீங்க அல்லாஹ்வை தூக்கி அர்ஷில வைக்கிறீங்க, அப்ப எட்டு மலக்குகள் சேர்ந்து அல்லாஹ்வை தூக்கிக்கிட்டு இருக்காங்களா? அல்லாஹ்வுடைய வெயிட் அதானா? அல்லாஹ்வுடைய எடை, அல்லாஹ்வுடைய எடை என்னங்க அப்படின்னு மகாபீட்ட கேட்டாக்கா எட்டு மலக்கு சேர்ந்து அல்லாஹ் தூக்கிறாங்க அப்படின்னா. என்ன அல்லாஹ் கிண்டல் பண்றீங்க? நாங்க நாங்க எங்க அல்லாஹ் கிண்டல் பண்ணல, உங்கள் கடவுளை கிண்டல் பண்ணுகிறோம், உங்கள் கடவுளை கேலி செய்கிறோம். ஏன் எங்கள் இறைவனுக்கு உருவம் இல்லை, உருவமற்றவன். நீங்க உங்க கடவுளுக்கு உருவத்தை வச்சிருக்கிறீங்க, உங்க கடவுளை நாங்க கிண்டல் செய்யறோங்க, கிண்டல் செய்வோம், செய்து கொண்டே இருப்போம் அப்படின்னு நம்ம சொல்றோம். என்ன எங்கதான் எங்கெல்லாம் உருவமற்றவன்னு சொல்லி இருக்கிறோம். அப்ப அரிசி வந்து தண்ணீர் நிறைக்கிறது நபி நாம் சல்லல்லாஹு சொன்னாங்க. நீங்க அரிசியில அல்லாஹ் வச்சாங்க, அல்லாஹ் தண்ணீர் வந்துட்டு இருக்கிறானா? அல்லாஹ் கால் இருக்கு அப்படிங்கிறதுக்கு சம்மந்தம் இல்லாம சொன்னாங்க. பொதுவாகவே நடைமுறையில ஒரு ஆளு வந்து பிடிவாதமா இருப்பாங்க. அதுக்கு மனுஷன் சொல்லுவான், ஆடு ஆடு ஒத்த காலில் நிற்கிறாங்க, அடம்பிடிக்கிறாங்கிறதுக்கு ஒத்த காலில் நிற்கிறாங்க. அவன் ரெண்டு காலில் நின்றுட்டு இருப்பான். நம்ம இப்ப சொல்ற வேற இடத்துல இல்லை. எனக்கு ரெண்டு இடத்துல இருந்தா எப்படிங்க, கொஞ்சம் இறங்கி வாங்குங்க அப்படின்னா பணி வந்து இறங்கி வர்றது இல்லை, பிடிவாதத்துக்கு விட்டுட்டு கொஞ்சம் இறங்கி வாங்க, விட்டு கொடுங்கன்னு அர்த்தம். இப்படி எவ்வளவு அர்த்தம் இருக்கிற காலுக்கு நீ என் காலுக்கு கீழே அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன, அவன் காலு கீழே இருக்கான், அவன் எதை தான் நிற்கிறான். ஒன்னு நான் அடிக்காது, என்னை மீறி உன்னால் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்லப்பட்டதுதான் அது. எந்த மாதிரி தான் ஒவ்வொரு அல்லாஹ் தஆலா தன்னுடைய காலை நரகத்தில் வைப்பான், அந்த நரகம் சொல்லும் போதும் போதும் என்று சொன்னதெல்லாம் அந்த அடிப்படையில் அடக்கி ஆழ்வான் இறைவன். உதாரணம் வந்து செய்யப்பட்டிருக்கு. ஆனா இந்த மகான்கள் காலுன்னா காலு, கையெண்டா கை அப்படி வச்சாங்க. இதுவா மார்க்கம்? அதான் சொன்னோம், தர்காவையும் பாத்தியாவையும் மௌலிதையும் ஷிர்கையும் பிதஅத்தையும் பூச்சாண்டி காட்டி கடைசியில் அப்பா இளைஞர்களை பக்கா ஷிர்கிலே கொண்டு போய் விட்டு விட்டார்கள். பூனைக்கு பயந்து புலிவாய்க்குள்ள மாட்டிக்கிறான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதுல எல்லாம் பூச்சாண்டி காட்டி பூச்சாண்டி காட்டி கடைசியில் பச்சை சொத்துக்கு சேர்த்துட்டாங்க. அதனால் சுன்னத் ஜமாத் கொள்கையை என்றும் இருப்போம், வெற்றி வாகை சூடுவோம். அல்லாஹ் தஆலா இரு உலக வாழ்க்கையில் வெற்றியை தந்துருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரர்களே, உங்களால் தரப்பட்ட கேள்விகள் இன்ஷா அல்லாஹ் எங்களால் முடிந்த அளவுக்கு இங்கு அதற்குரிய தெளிவுகள் கொடுக்கப்படும். நேரத்தினுடைய நேரம் இருக்குகின்ற வரைக்கும். முதலாவது கேள்வி, அதானுக்கும் அதானுக்கும் இகாமத்துக்கும் முதல் சலவாத்து கூறுவதற்கு ஆதாரம் உண்டா? அதானுக்கும் இகாமத்துக்கும் முதல் சலவாத்து கூறுவதற்கு ஆதாரம் உண்டா? அல்லாஹ்வுடைய பெயரை சொல்வதற்கு முதல் ரசூலுல்லாஹ்வுடைய பெயரை கூறுவது தரக்குறைவை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குமா? அதானுக்கு முதல் சலவாத்து கூறக்கூடாது என்று ஏதும் ஹதீசுகள் உண்டா?
அன்பார்ந்த பெரியவர்களே, நம்முடைய மார்க்கத்தில் வணக்கங்கள் ரெண்டு வகை இருக்குதுங்க. நேரம் குறிப்பிடப்பட்ட வணக்கம்னு ஒண்ணு இருக்குது, நேரம் குறிப்பிடப்படாத வணக்கம்னு இருக்குது. நேரம் குறிப்பிடப்பட்ட வணக்கமாக இருந்தா அதை அந்த நேரத்துல தான் செய்யணும், வேற நேரத்துல செய்யக்கூடாது. நேரம் குறிப்பிடப்படாத வணக்கமாக இருந்தா நமக்கு எப்போ வசதி ஏற்படுதோ அப்ப செஞ்சு கொள்ளலாம். இப்ப தொழுகை ஐந்து நேர தொழுகை எடுத்துக்கிட்டாக்கா, இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபும் மவ்கூதா. தொழுகை என்பது நேரம் குறிப்பிடப்பட்ட வணக்கம். அப்ப லுஹர் நேரம் தான் லுஹர் தொழுவோம், அசர் தான் அசர் தொழுவோம், இதுதான் முறை. அதே போல நோன்புன்னு வந்துட்டாக்கா அல்லாஹ் தஆலா ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் சொல்லிட்டு ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல்யசும்ஹு. அந்த ரமலான் மாதத்தில் உங்கள் யார் ஊர்ல இருக்கிறாங்களோ அவங்க நோன்பு வைங்க. இப்போ ஒரு நாள் ஷாபானே நான் நோன்பு வைக்க போறேன், ரமலான் மாதத்துக்கு நோன்பு வைக்க போறேன் முடியுமா? முடியாது. ஏன்னா அதுக்கு டைம் குறிப்பிடப்பட்டுவிட்டது. அல்லாஹ் குர்ஆன்ல கூட அல் ஹஜ் அஷ்ஹுரு மஅலூமாத், ஹஜ்ஜுடைய மாதங்கள் என்பது ஒரு குறிப்பிடப்பட்ட மாதங்கள். அதான் ஷவ்வால், துல்கஅதா, துல்ஹஜ் மாதத்துல பத்து நாட்கள், அப்பதான் ஹஜ்ஜுக்கு போக முடியும். ஒரு நாள் வேற ஒரு ரபியுல் அவ்வலையோ வேற ஒரு முஹர்ரம் மாதத்திலேயோ நான் போய் ஹஜ் செஞ்சுட்டு வரேன்னு போக முடியுமா? முடியாது. ஏன்? அதுக்கு என்ன சில மாதங்கள், இதெல்லாம் நேரம் குறிப்பிடப்பட்ட வணக்கங்கள். அந்த நேரத்தில் செய்யணும், வேற நேரத்தில் செய்ய முடியாது. அதே நேரத்துல திக்ர் செய்யணும், தர்மங்கள் செய்யணும், சலவாத் ஓதணும், குர்ஆன் ஷரீஃப் ஓதணும். இதுக்கெல்லாம் நேரம் காலம் எல்லாம் கிடையாது. ஏன்னா குர்ஆன் ஓதுங்க இந்த நேரத்துல எங்க அல்லாஹ்வோ அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லல. அதே போல சலவாத்து சொல்லுங்க இந்த நேரத்துல, இந்த நேரத்துல எல்லாம் நீங்க சொல்லாதீங்க. என்னன்னா அல்லாஹ்வோ அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லல. தர்மம் செய்யுங்க இந்த நேரத்துல, இந்த நேரத்துல செய்யாதீங்க என்னன்னா சொல்லல. அதோட எந்த நேரம் நமக்கு எப்ப வசதியோ அப்ப செய்யணும். அல்லாஹ் தஆலா குர்ஆனில இன்னல்லாஹு வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி, நிச்சயமா அல்லாஹ்வும் அவருடைய மலக்குமார்களும் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் சொல்றாங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, அந்த நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஸலவாத் சொல்லுங்க, சலாமும் கூறுங்க. அல்லாஹ் சொல்லிட்டான் இந்த நேரத்துல சொல்லுங்க என்று சொன்னானா? எந்தெந்த நேரத்துல நான் சொல்லாதீங்க என்று அல்லாஹ் சொன்னானா? இல்ல. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா? இப்ப கூட சொன்னாங்க, வாங்குக்கு முன்னாடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸலவாத் சொல்ல வேண்டாம் என்று சொல்லிருக்காங்கன்னு சொன்னாங்க. அப்படி அது எங்க இருக்குது? காட்டட்டுமே, அந்த ஹதீஸை காட்டணும், பரிசு கொடுக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் வாங்குக்கு முன்னால ஸலவாத் சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க. அது எல்லாம் நிச்சயமா பரிசு கொடுக்கும். காட்டுங்க. புகாரிலே கிடையாது, வேற எந்த கிதாபில் இருந்தாலும் கிடையாது, அது கொண்டு வரணும் கிடையாது. அப்படி இல்லை. அப்படி இருந்தாங்க சுன்னத் ஜமாத் மக்கள் தான் அந்த ஹதீஸை முழுமையா பின்பற்றுவாங்க. சப்போஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, பாங்கு முன்னால சலவாத் சொல்லக்கூடாதுன்னு இருந்திருந்தா சுன்னத் ஜமாத் மக்கள் அதை கடைபிடிச்சிருப்பாங்களே. அப்படின்னா கிடையாதுங்க. சும்மா சொல்றது, தான் சொல்றது சாதிங்கிறதுக்காண்டி. அவ்வளவு அதிசயம் எதுக்கு நேரமும் கிடையாது, எந்த நேரத்துல வேணாலும் சொல்றாங்க. இப்போ பாங்குக்கு முன்னால் நீ சொல்வதுங்கிறதும் ஆகமாக்கப்பட்ட நேரம் தான். தடை செய்யப்பட்ட நேரமா இருந்தா அது குர்ஆன் ஹதீஸ்ல வந்திருக்கும். இந்த பாங்கு முன்னாடி சொல்லாதீங்க, பாங்கு சொன்னது வந்திருக்கணும். இல்ல இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, கிடையாது நம்ம சொல்லியிருக்கிறோம். இருந்தா அவங்க பரிசு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். அதே விஷயம் இப்ப இல்லாட்டி ஆகி போச்சு. அப்போ வந்து பாங்குக்கு முன்னாடி சொல்லும் பொழுது அது பாங்க ஆகாது. சில பேர் என்ன குழப்பறதுன்னு கேட்டா, பாங்குங்கிறது என்னங்க? அல்லாஹ் அக்பர் தானே, நீங்க என்ன சலவாத்துல ஆரம்பிக்கிறீங்க? அந்த சலவாத்து வாங்க பாங்குற அல்லாஹ் அக்பர் தானே அப்படி சில பேர் குழப்புவாங்க. அவங்க குழம்பி போயிருக்கிறதுனால. இப்ப பிரச்சனையே என்ன? பாங்குக்கு முன்னால் சலவாத்து சொல்லலாமா கூடாதா அப்படிங்கும் பொழுது சலவாத்து பாங்கு இல்லைன்னு ஆகி போச்சு. பாங்குக்கு முன்னால் போடுமா, இகாமத்துக்கு முன்னால் போடுமா? இகாமத்து வேற சலவாத்து வேற, பாங்கு வேற சலவாத்து வேற. இப்ப சப்ஜெக்ட் சலவாத்து பாங்கு கட்டுப்பட்டதா இல்லையாங்கிறதா சப்ஜெக்ட். அப்படி இருந்தாக்கா எங்க நீங்க போய் சலவாத்து போய் பாங்கு உள்ளதுங்கிறீங்க? பாங்கு அதான் பண்றாங்க, எங்க சலவாத்தையும் பாங்கு சேர்க்கிறீங்க? அப்படி சப்ஜெக்டே இல்லையே. சலவாத்து பாங்கிலே கட்டுப்பட்டதா இல்லையா அந்த சப்ஜெக்ட் இப்ப கிடையாது. பாங்குக்கு முன்னால் சொல்லலாமா? இப்ப பாங்கு வேற சலவாத்து வேற, முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது பாங்கு சலவாத்து எப்படி பாங்காகும்? அல்லாஹ் அக்பர் என்று சொல்லட்டும். அதுக்கு முன்னாடி அப்புறம் யாசின் ஒரு ஆள் சொல்றாரு. அப்புறம் யாசின் ஒரு வாங்க சொல்றாங்க, ஒரு நாள் தப்பு கிடையாது. நேரம் தான் அந்த மாதிரி செய்யுங்க. இங்க இருந்து வாங்க சொல்றதுக்கு முன்னால எவ்வளவு நிமிஷத்துல இருந்து யாசின் சூறா ஆரம்பிக்க முடியும், யாசின் சூறா ஃபுல்லா ஓதிட்டு வாங்க சொல்றாங்க கிடையாது. யாரும் வாங்காங்களா? இல்ல வாங்க முன்னா எதையுமே சொல்லக்கூடாது. அதே நேரத்துல போறா அவங்க வாங்க சொல்ல போறாங்க, ஆஹ் மயக்க போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க சொல்லாமா? ஆஹ் இது அல்லாஹ் அக்பர் தான் சொன்னீங்க, மயக்க போடுங்க சொன்னீங்க நான் சொன்னீங்க. அந்த நேரத்துல தேவை சொன்னாரு. எந்த நேரத்தையும் தேவை அதுக்கு மயக்க போடுங்கிறது வாங்காமா? இல்ல, அது வேற இது வேற. இது மார்க்கத்தோட விஷயத்தை தன் கையில யாரும் எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஒண்ணு கூடும் சொல்றதா அல்லாஹ் சொல்லணும், அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லணும். கூடாதுன்னு சொன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் சொல்லணும். நம்ம என்ன ஆளுக்கான கையில கையில அதிகாரம் எடுக்கணும் வைங்க, அதுதான் மிகப்பெரிய குற்றம். ஒரு பெருசா என்ன விதை செய்யறேன்னு சொல்லிவிட்டு அந்த அதிகாரத்தை உங்க கையில எடுக்கிறா, அவ்வளவு பெரிய தப்பு உங்க பண்றா. நீங்க பிதத்தை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகாரத்தை உங்க கையில எடுக்கிறாங்க. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துஹர்ரிமு தய்யிபாத்தி மா அஹல்லல்லாஹு லக்கும். இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ் உங்களுக்கு ஆகமாக்கியதை நீங்கள் ஹராமாக்காதீர்கள். சலவாத் எந்த நேரத்தில் சொன்னா அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான். இவங்க வாக்கு முன்னாலே சொல்லாதே என்று ஹராமாக்குகிறார்கள். இந்த அதிகாரத்தை இவர்களுக்கு யார் கொடுத்தது? மார்க்கத்தில் கூடு கூடாது இவங்க சொல்லலாமா? அல்லாஹ் அல்லாஹ் ரசூலா, எவ்வளவு பெரிய தப்பு இது. இவங்க பெருமானம் செய்யட்டும், இவங்க செய்யாம இருக்கட்டும், அது அவங்களுக்கு விருப்பம். அவங்க நான் பாவம் சொல்ல மாட்டேங்கிறார் ஒரு ஆளு சொன்னா போங்க. ஒரு ஆள் சொல்ற தப்பு நீங்க எப்படி சொல்லலாம்? இது அல்லாஹ் சொல்லணும், அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சொல்லணும். இது இப்போ ஒரு ஆளு பத்து மணி அவர் தர்மம் செய்யறாரு, ஏழைக்கு தர்மம் செய்யறாரு, அவரை கூப்பிட்டு பத்து மணிக்கு தர்மம் செய்ய என்ன ஆதாரம் சொன்னா ஆதாரம் முடியும் அவருக்கு. எந்த நேரத்தையும் செய்யற ஒரு ஆள் குர்ஆன் ஓதுறாரு வச்சுக்கிறீங்க, காலை ஒன்பது மணிக்கு குர்ஆன் ஓதிட்டு இருக்கிறாரு. குர்ஆன்ல வணக்கம் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை ஒன்பது மணிக்கு குர்ஆன் ஓத சொன்னார்கள். ஆதாரத்தை காட்டிட்டு குர்ஆனை ஓதுனாங்க சரியா? எந்த நேரத்திலும் ஓதலாம், அந்த நேரத்தில் ஓதலாம். எந்த நேரத்திலும் சலவாத் சொல்லலாம், அந்த நேரத்தில் சலவாத் சொல்லலாம். அவருடைய விருப்பம் அது. அல்லாஹ் சலவாத் சொல்லியிருக்கிறாங்க, குர்ஆன் சொன்னாங்க. எத்தனை பேர் வேற நேரங்களும் சொல்லிட்டு இருக்கோம்? அதான் சொல்றேன். இந்த வாங்க முன்னாடி சொல்லாதுன்னு சொல்லக்கூடியவர்கள் கூட வேற எந்தெந்த நேரத்துல சலவாத் சொல்லியிருக்கான்னு கேட்க கிடையாதுங்க. இவங்க வேற எதுவும் சொல்றது கிடையாது. வாங்க முன்னால் ஒரு ஆள் சொன்னா நினைவூட்டுறாரு. அல்லாஹ் சொன்ன கட்டை நினைவூட்டுகிறார். நினைவூட்டுவதற்கு பொருத்தமான நேரம் அது. எல்லாரும் கேட்கிற நேரம். அல்லாஹ் குர்ஆனுக்கு வசனம் சொல்லியிருக்கிறான், அதை அமல் செய்ய அப்படி நினைவூட்டுறாரு. சல்லல்லாஹு அவர்களை நினைவூட்டுறாரு அந்த நேரத்துல. உங்களுக்கு முன்னாடி நினைவூட்டாம இருங்க, கூடாதுன்னு சொல்லவே கூடாதுங்க. ஏன்னா இதெல்லாம் மார்க்கத்தில் இருக்கக்கூடியதுதான். இது அந்த நேரத்துல நம்ம போய் நேரத்தை திருக்கக்கூடாது. நேரம் குறிப்பிடப்படவில்லைன்னா அது அப்படியே தான் இருக்கும். நம்ம போய் நேரத்தை குறிப்பிடக்கூடாது. இந்த நேரத்தில் சொல், இந்த நேரத்தில் சொல்லாதே அப்படின்னு சொல்லி. அதனால இதெல்லாம் பிதத்து ஆகாது. சில பேர் எதுக்கு எடுத்தாலும் பிதத்துன்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஒரு பையன் ஸ்கூலுக்கு லேட்டா போனான். சார் கேட்டா ஏன்டா லேட்டு? அவன் சொன்னான், தாமதம் ஆயிடுச்சு சார் அப்படின்னு. அடுத்த அப்படிதான் போனான். ஏன்டா தாமதமா வந்த? லேட்டா இருக்கு சார் அப்படிங்கிறான். இப்ப மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. அது கவனத்தில் உள்ள தேவையில்லை. செலவாத்துங்கிறது உயிர் மேல பெருமானார் செலவாத்து எவ்வளவு சொன்னாலும் குறைந்தபட்சம் அந்த வாழ்வு முன்னாடியாவது சொல்லணும். குறைந்தபட்சம் வேற நேரத்துல சொல்லணும். ஆனா அதையும் தடுத்து நிறுத்திட்டாங்க. அதனால பலன் என்ன? சலவாத்து மேல செலவாத்து சொல்றத தடுத்து நிறுத்துவதா இவர்கள் கண்ட பலன் என்ன? அதனால தாராளமா நம்ம சொல்லணும்.
உல்ஹியா குர்பானி இறைச்சியை.
يا محمد، يا حبيب الله، يا نبي الله، أغث أغث بإذن الله.